மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெச் வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து கால்களுக்கும் வயிற்று பகுதிக்குமே வந்து ரொம்பவே நல்லது. வயிற்று தொந்தி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து படுத்த நிலையில் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தண்டாசனம். இப்போ அப்படியே படுத்துடலாம். படுத்துட்டு ரெண்டு கையுமே வந்து இப்படி பக்கவாட்டில் வந்து நம்ம நீட்ட போகிறோம். நீட்டிட்டு நம்ம உள்ளங்கை வந்து கீழே இருக்கிற மாதிரி அப்படியே படுத்து இப்படி வைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு காலை வலது காலை இப்படி மடக்கிட்டு நல்லா வந்து இப்படி இப்படி ஓப்பன் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு காலை வந்து மேல் நோக்கி வந்து தூக்க போகிறோம். இப்போ இது வைக்கும் போதே இந்த உங்களோட இந்த கால் விரல்களை எடுத்து இதில் வந்து இப்படி அப்படியே டக் பண்ணும். அப்போ தான் அந்த கால் பிரியாமல் இருக்கும். அதுக்காக சொல்கிறது. இப்படி வச்சுட்டு முதல்ல காலை மடக்கி நல்லா வந்து நம்மளை மார்பகுதி கிட்ட எவ்வளோ கிட்ட வர முடியுமோ அப்படி வந்துட்டு மேல் நோக்கி காலை தூக்க போகிறோம். இப்போ இந்த காலை வந்து அப்படியே இப்படி இடது கை கிட்ட வந்து அப்படியே போக போகிறோம், கால் பிரியாமல். மறுபடியும் அப்படியே நேராக வந்துட்டு கீழே வர போகிறோம். இப்போது மறுபடியும் மேலே காலை மடக்கி நல்லா மார்பு கிட்ட வரணும். மறுபடியும் கால் மேலே தூக்கிட்டு கீழே வைக்க போகிறோம். இதில் வந்து கால் மேலே தூக்குறதுனாலும் சரி, இப்போ இடது கை கிட்ட வரதா இருந்தாலும் சரி, கால் வந்து முட்டி மடங்காமல் நேராக வச்சு பண்ணாதான் நம்மளோட ஹாம்ஸ்ட்ரிங்கும் காஃப் மசில்ஸ்க்கும் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். இன்னும் ஒரு முறை வந்து இந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ வந்து கால் வந்து இப்படியே லாக் போட்ட மாதிரியே வைக்கணும். முதல்ல காலை மடக்கி மார்பு கிட்ட நல்லா இப்படி வரணும். அப்புறம் இதுலேருந்து காலை வந்து நல்லா இப்படி தூக்க போகிறோம். தூக்கிட்டு இடது கை கிட்ட வரும். இங்கேருந்து வரும்போது கால் அப்படியே நேராகவே எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் வயிற்றுல வந்து அப்டமனில் வந்து ஒரு ப்ரெஷர் கிடைக்கும். கால் கீழே கொண்டு போயிட்டு மறுபடியும் மேலே வந்து காலை மடக்கி மேல் நோக்கி வந்து அப்படியே மேலேருந்து கீழே கொண்டு வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம்.
கால் நேராக வச்சு பண்ணுறதுக்கும் காலை மடக்கி வச்சு பண்ணுறதுக்குமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ கால் நேராக வச்சுட்டு அப்படியே காலை வந்து கீழே கொண்டு போகும்போது இந்த வயிற்றுல வந்து அப்படியே ஒரு இழுவு தன்மை வந்து அப்படியே ஏற்படும். அப்போ பார்த்தோன்னா நல்லா வந்து இந்த இடம் இந்த அப்டமன் ஆர்கன்ஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா மசாஜ் பண்ணி தரும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து பேர்ன் ஆகும். இப்போ அப்படியே வந்து இந்த காலில் வந்து பண்ணிடலாம். இடது காலை இப்போ மடக்கி வச்சிருவோம். மடக்கிட்டு இதை அப்படியே வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்போது காலை மடக்கி மார்பகத்துக்கிட்ட நல்லா இப்படி கொண்டு வந்துட்டு இதை வந்து மேல் நோக்கி தூக்கணும். இப்போ அப்படியே இந்த காலை எடுத்துகிட்டு போய் வலது கை கிட்ட வைக்கணும். மறுபடியும் இங்கேருந்து நேராக வந்துட்டு கீழே இப்படி கொண்டு போகிறோம். மறுபடியும் இப்படி நேராக வந்துட்டு காலை மடக்கி மார்பிட்ட கொண்டு வரும். இன்னும் ஒரு முறை வலது கை கிட்ட நேராக வந்துட்டு கீழே கொண்டு போயிட்டு மறுபடியும் மேலே வந்துட்டு காலை மடக்க போகிறோம். மறுபடியும் மேலே வந்துட்டு காலை கீழ் நோக்கி தளர்த்திக்கலாம். நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும் போது கால்கள், அதுக்கப்புறம் கைகளாக இருந்தாலும் சரி, வயிற்றுக்கு எல்லாத்துக்குமே பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே வந்து போகும். இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் இன்னைக்கான புதுசான சென்டென்சஸ் என்ன, இன்னைக்கான காலங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் போல என்ன பண்ணிடலாம், கிளாஸை வந்து நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது நினைவூட்டல் அப்படிங்கிறது எதுக்காக பார்க்குறோம், நம்ம என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு கண்டினியூட்டி பார்க்கணும் இல்லையா? அந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இப்போ நான் முன்னாடி படிச்சதை ஒரு ரீகால் பண்ணும் போது இன்னைக்கு கொண்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது எப்போவுமே இதுக்குன்னு கிடையாது, எப்போவுமே எந்த ஸ்டடீஸ் இல்லை எந்த ப்ராக்டிஸ் வச்சாலுமே ரீகால் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ அதே மாதிரி அந்த முடிக்கும் போது ரீகேப்சுலேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ரீகால் இல்லையா? ஸோ முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது தான், எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் காலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்ல பேசலாம், பாஸ்ட்ல பேசலாம், ஃபியூச்சர்ல பேசலாம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதுலயே வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் இருக்கு, ப்ரெசென்ட்லேயே வந்து நீங்க வந்து கண்டினியூஸ்ல பேசுறது, இல்லை பர்ஃபெக்டா கண்டினியூஸ்ல பேசுறது, இந்த மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு 12 கேட்டகரி ஆஃப் டென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம முன்னாடி. The beginning வந்து த 3 டென்சஸ், அது 3 டென்சஸ் தான் ப்ரெசென்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். இது நம்ம என்ன பண்ணோம், கேட்டகரைஸ் பண்ணும்போது 12 டென்சஸாக கேட்டகரைஸ் ஆகுது இல்லையா? இதுலேயே பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அந்த மாதிரியும் வந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம நல்ல ப்ராக்டிஸ் எதை எடுத்துட்டோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸ் பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். ஏன் மேம் இன்ட்ராகேட்டிவ் முதல்ல எடுக்கணும்னா, எடுத்த உடனே உங்களுக்கு கேள்விகளாக கேட்டால் பதில் எப்படி சொல்லணுங்கிறது தெரியாது. ஸோ இந்த பதில்களை பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படிங்கிறத ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிட்டோன்னும் போது எப்படி கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் அந்த மெத்தடாலஜியை நம்ம என்ன பண்ணிட்டோம், இன்ட்ராகேட்டிவை லாஸ்ட் அஃபர்மேஷன்ஸை நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இந்த இன்ட்ராகேட்டிவ்க்கு புதுசாக ஏதாவது நம்ம பார்க்குற மாதிரி இருக்கணும்னா கிடையாது, அதே யூஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட், அதே மாதிரியான வேர்ப்ஸ் தான். ஸோ அந்த சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப் பார்ட்டிசிபிள்ஸ் இதே தான். பட் என்ன அப்படின்னும் போது கொஸ்டினரி அப்படிங்கிறத தூக்கி நம்ம முன்னாடி கொஸ்டினாக கேட்கணும் போது there is like need a question mark, right? So அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் என்ன பண்ண போறோம், நம்ம லைக் வந்து ஜம்பிள் பண்ண போறோம். அதுதான் விஷயம். மற்றபடி வேற எதுவும் புதுசாக நம்ம அதில் எதுவும் இன்க்ளூட் பண்ண போறது இல்லை. ஆஸ் the rule of என்ன டென்ஸோ அந்த ரூலை தான் ஃபாலோ பண்ண போறோம். ஸோ இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் அண்ட் என்ன வேர்ப் எடுத்து எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இன்னைக்கான டென்ஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் எக்ஸ்க்ளூசிவாக எப்போ என்ன பார்க்க போறோம், இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்னாலே which is indicate question mark இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் verb form V1, V2, V3, present, past, past participle. So present, past, past participle அப்படின்னு எடுக்கும்போது ப்ரெசென்ட்ல என்ன பேச போறோம், பாஸ்ட்ல என்ன பேசுறோம், ஃபியூச்சர்ல என்ன பேசுறோம், அதான் பார்ட்டிசிபிள் என்ன சொல்றோங்கிறது தான். ஸோ ப்ரெசென்ட் அப்படின்னு எடுக்கும்போது என்ன வேர்ட்னா ரீச் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரீச் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயம் இல்லை ஏதோ ஒரு இடத்த நம்ம என்ன பண்றோம், சென்றடைகிறது இல்லையா, அடையம் அப்படிங்கிறது. ஸோ அதே V2 and V3ல பார்த்தீங்கன்னா do mention reached. So ரீச்டுன்னும் போது அடைந்தது அப்படிங்கிறது வரும். ஸோ ரீச், ரீச்ட், ரீச்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம், வேர்ப் ஃபார்மை ப்ரிப்பேர் பண்றோம். So verb is ready. இந்த பக்கம் சப்ஜெக்ட், We, you, he, she, they, it இல்லையா? So verb, subject. So இப்போ நமக்கு என்ன இருக்குது? பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறதுனால ரூல் எழுத போகிறோம். ஸோ இந்த ரூல் யாரை சார்ந்து இருக்கணும்? இன்ட்ராகேட்டிவை சார்ந்து இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போது will or shall plus. So என்ன பண்ணிட்டோம்? ஃபியூச்சருக்கு ஏற்ற மாதிரி will or shall கொடுத்துட்டோம். Then subject followed by பர்ஃபெக்ட்னால have. எங்கே மேம் பர்ஃபெக்ட் இருக்குன்னா நம்ம எடுத்த டென்ஸ்லேயே பர்ஃபெக்ட்னு இருக்கு. Followed by V3. V3 indicates past participle. So அப்போ ரூல் is ready. இப்போ ரூல் ரெடி, வேர்பும் ரெடி, சப்ஜெக்டும் ரெடி. இப்போ சென்டென்ஸ் எப்படி எழுதலாங்கிறது தான் எக்ஸாம்பிள். Will சப்ஜெக்ட்ல இங்க இருக்கிறதுல ஏதாவது எழுதலாம், இல்லை நீங்க நேம் சொல்லியும் சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ நான் will they have reached. So இதோடய நான் முடிச்சுக்கலாம். Will they have reached அப்படின்னா அவர்கள் சென்றடைந்தார்களா அப்படிங்கிறதையும் நான் முடிச்சுக்கலாம். எங்க அப்படிங்கிறது சொல்லணும்னாலும் நீங்க சொல்லிக்கலாம். So will they have reached, will they have reached Chennai அப்படிங்கிறதா. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் மார்க் இங்கேயே முடிச்சுக்கலாம். Will they have reached சென்னைனா அவர்கள் சென்னைக்கு சென்றடைந்தார்களா. ஓகே, இதை எப்போ அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லணும்னா டைம் சொல்லிக்கலாம். இல்லை வேற ஏதாவது லைக் அவங்க ட்ரெயின்ல போறாங்க, இல்லை வேற ஏதாவது பஸ்ல போறாங்கன்னா அதையுமே நீங்க இண்டிகேட் பண்ணலாம். Will they have reached Chennai before the bus leaves. So அப்படின்னா அந்த பஸ்ஸுங்கிறது பேருந்து இல்லையா, அந்த பேருந்து புறப்படுவதற்கு முன்பு என்ன ஆயிட்டு அவங்க அந்த இடத்துக்கு ரீச் ஆனாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பிஃபோர் the train leaves அப்படிங்கிறது. இந்த இடத்துல வந்து மேம் இங்க சிட்டி நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ அந்த ட்ரெயின் லீவ்ஸ், பஸ் லீவ்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியுமா? சொல்லலாம். இல்லை உங்களுக்கு அப்படியும் இருக்குன்னா இந்த இடத்த நீங்க மாத்திக்கலாம். ஸ்டாப் அப்படின்னு கொடுத்துக்கலாம், இல்லை ஜங்ஷன் அப்படின்னு கொடுத்துக்கலாம். Depends on your word which you are continuing. Like எனக்கு பஸ் ஸ்டாப் கொடுக்குறேன், ட்ரெயின் ஸ்டாப் கொடுக்குறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம சென்டென்ஸ் நம்மளோட இது இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணால் டெவலப் பண்ணிக்கலாம். So will they have reached Chennai அப்படின்னா சென்னைக்கு அவர்கள் have reached.
சென்றடைந்தார்களா அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக நம்ம முடிச்சிட்டோம். இது நீங்கள் இன்னும் டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணலாம். ஸோ இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னா, like will they have reached station before, இப்போ ஸ்டேஷனுங்கிறதுனால நான் அது வந்து ரயில்வேன்னு எடுத்துக்கிட்டு பிஃபோர் the train leaves இப்படியும் கேட்கலாம். இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இன்னும் நீங்கள் டெவலப் பண்ணிட்டே போகலாம். ஸோ நம்ம எழுதுறது தான் இருக்குது. இந்த லீவ்ஸுங்கிறது வந்து இது இலை, அதாவது நம்மளுடைய பிளான்ட் இலை தானே மேம். இங்கே ஏன் லீவ்ஸ் சொல்கிறீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லீவ்க்கு வந்து லெஃப்ட் லெஃப்ட், அதாவது அங்கேருந்து புறப்படுறத விட்டாங்க, விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நான் ஒர்க் ஃபார்மில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், லீவ் அப்படி லீவ்ஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். லீவ் அப்படின்னா விடுப்பு, நம்ம கேட்குற லீவ் கேட்குறது விடுப்பு. லீவ்ஸ் அப்படிங்கும் போது நம்ம அந்த இடத்துல செடிகளை பற்றியோ இல்லை உரங்களை பற்றியோ சொல்லும் போது நீங்கள் அதை வந்து பிளான்ட்டினோட இலைகளாக குறிக்கலாம். பட் ஆனால் இங்கே வரும்போது அந்த இடத்த விட்டு போயிடுறது தான். ஸோ அந்த லீவ்ஸுங்கிறத நீங்கள் ப்ளூரலில் தாராளமாக இங்கே நீங்கள் பயன்படுத்தலாம். சின்ஸ் ஏன் நம்ம சிங்குலரில் லீவுன்னு சொல்லலை அப்படின்னா, லீவ் அப்படின்னா செப்பரேட்டானா அது விடுப்பு அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் நம்ம சிங்குலரில் சொல்லலை, சரிங்களா? ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடியது தான். ஸோ இந்த கொஸ்டினரி அப்படிங்கிறத சென்றடைவார்களா, வந்து விட்டார்களா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சு நம்ம ஒரு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ரூல், இந்த சென்டென்சஸ் வச்சு டெய்லி ப்ராக்டிஸ் எடுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே ஹைட் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. நான் ஹைட்டாக இருக்கேன்னா ஹைட்டாக தெரியணுன்றதுக்காக ஹீல்ஸ் போடணும், இப்படிலாம் நிறையா பண்ணுவோம். ஆனால் செயற்கையாக ஹைட்டை வளர வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அதுக்கு நம்ம பேஸ்கெட் பால் மாதிரியான குதிச்சு குதிச்சு விளையாடுற போட்டிகளில் நிறைய கலந்துக்கிட்டோம்னா நம்மளாலேயும் ஹைட் இன்க்ரீஸ் ஆக முடியும். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ ஏன் பேஸ்கெட் பால் விளையாடுறவங்க எல்லாரையுமே பாருங்க, ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. அதுக்கு இல்லாமல் நிறைய நம்ம மால்ட்டெல்லாம் குடிச்சு இதனால் நம்ம ஹைட் ஆகும் அப்படின்லாம் ஏமாந்துக்கிட்டு இருப்போம். அது கூட ஓகே தான். ஆனால் ஸ்பேஸுக்கு போனால் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஹைட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஹைட்டை விட ஸ்பேஸில் நீங்கள் 5 to 8 centimetre அளவுக்கு ஹைட்டாக தெரிவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் நடக்குது? ஸ்பேஸில் கிராவிட்டி இருக்காது. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய கிராவிட்டினால நம்ம அப்படியே இந்த பக்கம் இழுக்கப்படுறோம். அதனால நம்மளுடைய ஹைட் ஓரளவுக்கு டிக்ரீஸாக நான் சொன்ன மாதிரி 5 சென்டிமீட்டர் ரொம்ப கம்மியாக காட்டும். அதே நீங்கள் ஸ்பேஸுக்கு போனீங்கன்னா ஸ்பைன் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி ரொம்ப ரிலாக்ஸாக உங்கள் பாடி ஆகிறதுனால 5 to 8 centimetre ஹைட்டாக காட்டும் அப்படின்னு சொல்லுது. அதனால் யூஸ்வலாக பார்த்தோம்னா நம்ம ஹைட்டு வேணும் அப்படின்னா ஸ்பேஸுக்கு போனோம்னா ஹைட் ஆகிடும். ஆனால் அங்கே ஹைட்டு மட்டும் கிடையாது, நம்ம ஹார்ட்டோட ஷேப்பு, பம்பிங் ஸ்டைல் எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நம்ம ரொம்ப நாள் அங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நடக்கிறதே நம்ம மறந்துடுவோம். இதனாலேயே அங்கே போகக்கூடிய விண்வெளி வீரர்கள் எல்லாம் ஓரளவுக்கு த்ரெட்மில்ல வாக் பண்ணுற மாதிரி நடந்து நடந்து பார்த்து நடக்கிறத மறந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான கான்சியஸ்லேயே இருப்பாங்களாம். பலம் அப்படின்னு வரும்போது மனிதர்களோட பலமானது ஏதாவது இருக்கா? அறிவில் இல்லை, ஆற்றலில் ரொம்ப பலமானது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே சிங்கம் போல பலம் வேணும்னு நினைப்போம், இல்லை புல், எருமை இந்த மாதிரியான மிருகங்களுடைய பலம் வேணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மிருகங்களோடலாம் நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு காரணமே மனிதர்களோட அது ரொம்ப வெயிட்டாகவும் பலமாகவும் இருக்குது அப்படின்றதுனால தான். ஆனால் இவங்க எல்லாத்த விட ஒரு எறும்புடைய பலம் மட்டும் மனிதனுக்கு இருந்துச்சுன்னா பல்லையே கடிச்சு அழகாக நம்ம காரை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய டீத்துக்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்துருமா எறும்புடைய பவர் நமக்கு இருந்துச்சுன்னா. இந்த அளவுக்கான பவர் நம்மளால கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கற்பனையில போய் பார்க்கும்போது எறும்புடைய பலம் அப்படியே மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவனால் அவனை விட 10 மடங்கு அதிகமான வெயிட்டை கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனிதன் தான், ஆனால் நம்ம ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்மெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். ஹியூமன் பீயிங்ஸில் நம்ம ஒரு ஹோமோசாப்பியன்ஸ் இருக்கக்கூடிய டிஎன்ஏ வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்பீஷியஸ் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அது மட்டும் உண்மை கிடையாது. ஏன்னா நம்மளுடைய டிஎன்ஏலேயே ஒரு சில அதர் ஸ்பீஷஸோடைய டிஎன்ஏயும் நமக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நியாண்டர்த்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பீஷஸ். இதுவும் கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரி தான். மனிதர்களுடைய எவாலுவேஷன் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு மாதிரியான ஹியூமன் பீயிங்ஸ் இருந்திருப்பாங்க. அதில் ரொம்ப அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி தப்பிச்சது அப்படின்றது நம்மெல்லாம் தான். ஆனால் நமக்குமே அவங்களுடைய டிஎன்ஏல 2% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய டிஎன்ஏ எடுத்தால் மட்டும்தான். அதர் கண்ட்ரீஸ் அப்படின்னு போகும்போது அவங்க அவங்களையும் டிஎன்ஏ கலப்படம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க அவங்களுடைய கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய டிஎன்ஏல நிறைய சேஞ்சஸ் இருக்குது, நிறைய ஜீன்ஸோடைய மிக்ஸ் இருக்குது அப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பறவைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னங்க ரீசன் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் சிட்டுக்குருவி அழிஞ்சதுக்கு டவர் தாங்க ரீசன், அதோடைய அலைகள்லாம் தாங்க முடியாது. அதே மாதிரி பறவைகளுக்கு சரியான உணவு கிடைக்கிறது இல்லை, இதனாலே இறந்த போது, தண்ணி கிடைக்காம இறந்த போது, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1 கோடி பறவைகள் கண்ணாடியில் முட்டி மட்டுமே இறந்து போகுது அப்படின்னா கேட்க கொஞ்சம் ஆச்சரியமாக தானே இருக்குது. ஆனால் இதில் பாருங்க, வவ்வால் மட்டும் தப்பிச்சிரும். ஏன்னா வவ்வால் கண்ணால் பார்த்து பயணிக்காது, அதோடைய ஓசையை எழுப்பி வரக்கூடிய எக்கோ வச்சு தான் பயணிக்கும். அதனால எங்கனாலும் சரி ரொம்ப ஈஸியாக அதோடைய எக்கோ வச்சு தப்பிச்சு போயிடும். ஆனால் நிறைய பறவைகள் அதோடைய கண்ணை மட்டுமே தான் நம்பி பறக்கும். எதிரில் இருக்கக்கூடியது அதோடைய பிம்பம் அப்படிலாம் தெரியாது. கண்ணை நம்பி பறவைகள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்குது. இதனாலேயே நிறைய பறவைகள் இறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்தியான்னு எடுத்துக்காதீங்க, அதர் கண்ட்ரிஸ் போய் பார்த்தா அங்கே கண்ணாடி மட்டுமே தான் பில்டிங்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரொம்ப சூப்பர்பாக பார்க்குறதுக்கு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியக்கூடிய நிறைய கிளாஸஸ் இருக்குது. அதுலேயும் அதிகமாக மோதிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்க, உடனே உங்களுடைய த்ரோட்டில் இச்சிங் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய த்ரோட் சூப்பர்பான ஒரு ஃபில்டர். உங்கள் பாடிக்கு எது ஏற்றுக்கும் ஏற்றுக்காது அப்படின்றது அதுவே சொல்லிடும். நீங்கள் திடீர்னு ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, பிளேடு மாதிரி உள்ளே இறங்கும் அப்படின்னா அந்த தண்ணினால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அது தொண்டை உங்களுக்கு முன்னாடியே காட்டி கொடுத்துரும். நிறைய பேர் இதை கண்டுக்காமே இருப்பாங்க. பட் த்ரோட் ஒரு சூப்பரான இண்டிகேட்டர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுவே அந்த த்ரோட் பரவாயில்ல விடுப்பா என்னைக்கா ஒரு நாள் தானே அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இன்கேஸ் ரொம்ப ஹார்டான ஃபுட்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக உங்களுடைய தொண்டையில் மாற்றிக்கிட்டு மூச்சு குழாயில் மாட்டி மூச்சே விட முடியாத அளவுக்குலாம் கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் தொண்டை என்ன சொல்லுதோ, உங்கள் நாக்கு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.